எலி மாட்டவே மாட்டேந்த, என்னதான் வச்சா துண்டு துண்டு ஓடிதே.
ஏகஜா என்ன பண்ணுகிற?
பண்ணினுக்கிறேன் பரோட்டாவும் கறி சோறும்.
எக்கில் தாண்டி உனக்கு ஒரு நாள் செஞ்சு இப்படியா அந்த மாதிரி.
பண்ணலாம் பண்ணலாம். சரியா, உங்க அண்ணன் அடிக்கடி வருவாரு, வர வைக்க வேண்டியதானே?
ஆமா, அவர் வந்தா நான் கறி சுரம் ஆக்கி போட்டுற, அவர் வந்தா சோறு தண்ணி எல்லாம் அமுச்சு விட்டுற.
சரி விடு, இந்த வாட்டி விருந்து வைக்கலாம், வர சொல்ல அவரை.
விருந்தா? என்ன சொல்ற? உண்மையா சொல்ற?
அட வர சொல்லியா, ஏதாவது தின்றதுக்கு வாங்க வர்ற, அதை வாங்கி அமுச்சு விட்டுடலாம்.
ஏய் பாவண்டி, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுடி.
நிக்கிற பார் பாவன்ற, கொன்னா பாவம் தின்னா போச்சுன்னு எதுக்கு பெரியவங்க சொல்லிக்கிறாங்க?
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. உங்க அம்மாவை வச்சு என்ன துண்டுறது நான் வாங்கி சொல்லு.
எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? அவங்கள போய் வர சொல்ற.
ஆமா, அப்படியே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்க அண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா?
சரி, ஒரு பந்தயம் வச்சுக்கலாம், ரெண்டு பேருக்கும் போன் பண்ணுவோம், யார் அதிகமா கஷ்டப்படுறாங்கன்னு பாக்கலாமா?
பாப்பண்டி. சரி, நீ உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு.
பண்றேன். ஹலோ,
சொல்லுமா, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறம்மா. நீ ரொம்ப கஷ்டப்படுறதானே?
என்ன நான் எப்படி சொல்லிட்டா நல்லா துணு தானே உக்காந்துக்கிறேன்.
என்ன இப்படி ஒட்டு கேக்குற? அம்மா நீ ரொம்ப கஷ்டப்படுறதானே?
காது முழுதா இல்லையா? நான் நல்லா தானே இருக்கிறேன்.
உன் கஷ்டம் எனக்கு புரியுதுமா, உடம்ப பத்திரமா பாத்துக்கம்மா.
ஏய் லவுட் ஸ்பீக்கர் வை, நீ மட்டும் கேட்டா எப்படியே?
பேச கூட முடியல எங்க அம்மாவால.
அதான் லவுட் ஸ்பீக்கர் வை, பேசுறாங்க இல்லையா நான் பாக்குறேன்.
அம்மாம்மா நீ கஷ்டப்படாதம்மா, நீ ரெஸ்ட் எடுமா, ரெஸ்ட் எடுமா, பேசாதம்மா, மூச்சு வாங்குதா? சரி பேசாதம்மா பேசாதம்மா.
முன்னாடி அப்படியே பேசுறது வச்சிட்ட
பேசினா மூச்சு வாங்குதா, அதனாலதான் வச்சுட்டேன். சரியா, நீ உங்க அண்ணனுக்கு போன் போடு.
பத்தியா?
அவனா போன் பண்ணா நல்லா இருக்கிறியான்னு கேட்டா அப்புறம் போன வச்சா.
ஹலோ அண்ணா, சீனு பேசுறேண்ணா.
சொல்லு தம்பி, ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணியிருக்க, என்ன விஷயம்?
எப்படி இருக்கிறேன்னு கேளு.
அண்ணா நீ எப்படிண்ணா இருக்கிற? நீ
எப்படின்னா இருக்கியா? என்னப்பா திடீர்னு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கேன்னு கேட்குற?
லவுட் ஸ்பீக்கர் போடு, லவுட் ஸ்பீக்கர் போடு.
சொல்லுண்ணா, எப்படிண்ணா இருக்கிற?
சொல்லுப்பா, நல்லாதான் இருக்கேன்.
அண்ணா போன வாரம் கூட உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்கண்ணா.
யாரா அவன்? எப்ப நான் உனக்கு ஃபோன் பண்ணேன்?
வர சொல்லு, உங்க அண்ணனை வீட்டாண்ட வர சொல்லு.
அண்ணா உன்னை பார்க்கணும் போல ஆசை, நான் ஊட்டான வந்து போனா.
என்னடா திடீர்னு பாசம் கிளம்பி வான்னு சொல்ற? உன் பொண்டாட்டி ராட்சசி இருக்குமே, அதை எப்படி சமாளிக்க போற?
ம், ராட்சசின்னு சொல்ற வரட்டும் அந்த ஆளு
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், வாண்ணா.
என்னடா இவன் வேற. சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறேன், பக்கத்துல தான் வந்திருக்கேன், வர வரேன் வை.
வரேன்ட்டாரு, பக்கத்துல தாங்கிறாராம்.
வரட்டும். உங்க அண்ணன் என்ன ராட்சசின்னு சொல்றத பத்தியா? வரட்டும்.
ஏய் திரும்ப வந்தா அசிங்கம் பத்தி அனுப்ப போற, ஒழுங்கா அவர் வந்தா என்ன செஞ்சு போட்டு அனுப்பு.
என்னத்த ஆக்கி போடுறது? அவரு எதுனா வாங்கி தரதான் வீட்டுக்குள்ள சேர்ப்பேன், இல்ல அப்படியே தோட்டி வச்சிருவேன்.
ஆனா நீ எல்லாம் ரொம்ப அநியாயம் பண்ணுகிற கஜா, இதெல்லாம் சுத்தமா சரியில்லை.
என்ன சரியில்ல, நல்லாதானே இருக்காரு அவரு, வாங்க இருட்டுமே.
சரி, நான் எங்க அண்ணனுக்கு லவ் ஸ்பீக்கர் போட்டல, நீ ஏன் போடல?
அது வந்து எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத போடல, இதெல்லாம் கூட கேட்டு இருப்பேன் நீ.
பாத்துக்கிறேன்.
தம்பி, இங்க ஏழுமலை வீடு எங்க இருக்குது?
ஏழுமலானா? ஏழுமலானா ஊருக்கு போயிட்டு இருக்குதுண்ணா.
நான் ஏழுமலையா கேட்கலப்பா, ஏழுமலையோட வீடு தானே கேட்டேன்ப்பா.
ஏழுமலான வீட்டுக்கு என்ன வேலைக்கு வாங்க போறியா?
நான் அவர் வீட்டை விலைக்கெல்லாம் வாங்கலப்பா, அவர் வீட்டு பக்கத்துல என் மச்சான் வீடு இருக்குப்பா.
மச்சான் வீடுனா யாரு? சுந்தரேசனா?
ஆமாம்மா, அவன் தான் என் மச்சான்.
அவன் திட்டு கேஸ்ல உள்ள போயிட்டுக்கிறானே.
திருட்டு கேஸா? தம்பி, ஒரு சின்ன ஹெல்ப் பண்றியா?
சொல்லலாம்.
நான் வந்து அவனை கேட்டேன்னு யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. திருட்டு பைய என்னையும்லாம் ஜெயில கொத்து போட்டதான்.
ஐயோ உண்மையா ஜெயிலுக்கா புடிச்சுன்னு போயிட்டு இருக்கிறாங்க?
ஆமாடி, ரெண்டு நாளா பரபரப்பா இருந்துச்சு, உனக்கு தெரியாது?
சுத்தமா தெரியாது.
ஏய், அண்ணன் வராரு.
ஐயோ கையில கவரோட வராரியா.
என்னத்துக்கு கூப்பிடுறான் அது இன்னும் பாசம் என்னத்துக்குன்னு தான் தெரியும். இது வேற வெளியே உக்காந்து இருக்க. தம்பி
அண்ணா
மாமா வாங்க மாமா.
என்னம்மா நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கிற மாமா. நீங்க தான் மறந்துட்டீங்க, தம்பி ஒருத்தர் இருக்கிறாரே வந்து பாக்கலான்னு கூட வரதில்ல.
வந்தா மரியாதை குத்து கீச்சிட போறேன். அது ஒண்ணும் இல்லைம்மா, கொஞ்சம் வேலையா இருந்தேன், அதனாலதான் வர முடியல.
வசதி வாய்ப்பு வந்தா சொந்தங்க கூட திரும்பி பார்க்க மாட்டேங்குது, அப்படிதானே மாமா?
அதெல்லாம் உண்மைதாம்மா. இது பேசுது பாரு எப்படின்ட்டு. அதெல்லாம் விடுமா. தம்பி நீ எப்படி இருக்க?
இருக்கண்ணா ஏதோ.
என்னடா எழிச்சிட்டு இருக்கியடா? சாப்பிடுறியா இல்லையா? சாப்பிட்றானா இல்லையாம்மா?
நான் மாமா சொல்றது, நீங்களா யாரும் வந்து எட்டி பார்க்க மாட்டேன்றீங்கன்னு வசனத்திலே சாப்பிட மாட்டேன்றாரு.
அப்படியாம்மா, சரி விடு, வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போறேன், சரியா?
சரிம்மா, கை வலிக்கு போது கொடுங்க, நான் புடிச்சுக்கிறேன்.
இருக்கட்டும்மா, இது என்னத்துக்கு கேக்குற? அதை நானே வச்சுக்கிறேன் விடு.
ஐயோ அவரே வச்சுக்கிறது வேணாம் என்ன இதெல்லாம்?
எப்படி தருவாரு, நீ ஏன்டி அவசரப்படுற?
என்ன இதுங்களே பேசுறது? வந்தவனுக்கு ஒரு தண்ணி கொடுக்கணும் கூட இல்லையா?
மாமா வெயிட்டா இருக்கு, அது கொடுங்க மாமா, கொடுங்க மாமா.
வெயிட் எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, கம்மி வெயிட் தான், வெறும் வெங்காயத்தோல்.
வெங்காயத்தோலா என்னத்துக்குது?
என்னம்மா வெங்காயத்தோலை சாதாரணமா சொல்லிட்ட? இது எத்தனை வித நோய் தீக்குதுன்னு தெரியுமா?
நோய் தீக்கிறது இருக்கட்டும், இதான் வீட்டுக்கு வாங்கியா?
வந்து யாவா? அப்ப மாமான்றது எங்க போச்சு? அது ஒண்ணும் இல்லம்மா, வாங்கிட்டு வரல. ஒரு இடத்துல பிரியாணி செஞ்சிருந்தாங்க, தோலை வெட்டி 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 போட்டாங்களா, சரி மருத்துவ குணமாச்சேன்னு கவர்ல போட்டு எடுத்துன்னு வந்தேன்.
ஓ பொறுக்கின்னு வந்தீங்களா?
ஏய், என்ன பேசுற?
ஆஹ் பொறுக்கி தான் வந்துக்கிறார் வெங்காயத்தை.
வெங்காயம் இல்லம்மா, வெங்காயத்தோல்.
வெங்காயத்தோட வந்துச்சு ஒரு உலக்க. எப்படியாவது போங்க.
என்னப்பா தம்பி, என்ன மூஞ்சி வச்ச மாதிரி போயிட்டு கேட்ட வர சாத்தி விட்டு போத?
அதெல்லாம் ஒண்ணா. சாப்பிட்டியாண்ணா?
எங்க தம்பி சாப்பிட விட்ட? சாப்பிடலாம்னு நினைக்கிற நேரத்துல அவசர அவசரமா உன்னை பார்க்கணும் சொன்னதுனால சாப்பிடாம வந்துட்டேன்.
சரிண்ணா, டைம் வேற ஆயினுக்குது, போற வேலையா ஹோட்டல்ல சாப்பிட்டு போனா. பார்த்து பத்திரமா போனா.
யாரா அவன்? இவெல்லாம் தம்பியா? வந்தவன சாப்பிட்டியான்னு கேட்டான், சாப்பிடலன்னு சொன்னா எங்கனா போய் சாப்பிடுன்றானு. இதுக்கு நான் கூப்பிட்டேன், டேய் டேய், நான் அங்கேயே நிம்மதியா வந்திருப்பேன். ஐயோ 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 ஐயோ, தெரியாம வந்து.